மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல் எதை பத்தி பார்க்க போறோம்?
நிறைய விஷயம் இருக்கு தினேஷ். அந்த வகையில வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்போ பரபரப்பா இருக்கிறது தேர்தல், ஹரியானா சட்டசபை தேர்தல்.
ஆமா,
ஸோ அதுதான் வந்து இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தேர்தலில் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் தொண்டர்களை வந்து பாஜக வந்து களம் இறக்கியிருக்காங்களாம். ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது ஹரியானால வந்து சட்டசபை எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்.
அது வந்து அஞ்சாம் தேதி எலெக்ஷனு, எட்டாம் தேதி வந்து ரிசல்ட் வரப்போகுது.
ஆமா.
ஸோ இந்த வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி பிரச்சாரங்கள் இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
கிட்டத்தட்ட பாஜக பத்து வருஷமா அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த ஆட்சியை வந்து எப்படியாச்சுன்னா இறக்கிடணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு பக்கம் மும்முரமா செயல்பட்டு இருந்தாலும், இல்ல இது மூன்றாவது முறை ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மும்முரமா இறங்கியிருக்காங்க.
ம். ம்.
இதன் ஒரு மத்தியில வந்து என்ன பண்ணுங்க, ஆர் எஸ் எஸ் உதவி நாடி இருக்கு பாஜக.
ம்.
என்னன்னா லோக்சபால எலெக்ஷன் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கும் நிறைய முற்றும் மோதலமா இருந்தது.
ம்.
நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் நடக்கும் போது ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவுக்கு இணக்கமா போய் வேலை செய்யல, அது ஒரு பெரிய இதுவா இருந்தது.
ஆமா. ம்.
அது உங்களுக்கு பாஜக வந்து ஒரு பெரிய மைனஸா இருந்தது.
ம்.
அவங்க வேலை பார்க்காத இடத்துலலாம் வந்து பாஜக தோல்வியை தழுவுனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஏன்னா பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அப்படி ஒரு முற்றும் மோதலமா இருந்தது. ஸோ இந்த தடவை வந்து ஹரியானா தேர்தலில் வந்து என்ன பண்ணணும்னா எப்படியாச்சுன்னா பாஜக வந்து ஆர்எஸ்எஸ் உதவியோட அங்க ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட இறங்கியிருக்காங்களாம். இதுல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. அதாவது பாஜக வந்து ஹரியானால வந்து தோத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதமே என்ன பண்ணிருக்காங்க, ஹரியானால ஆர்எஸ்எஸ் வந்து கருத்து கணிப்பு தெரிவிச்சு பாஜக வரவே முடியாது, எங்களுடைய சப்போர்ட் இல்லாம பாஜக தனித்து நின்று வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் வந்து ஆகஸ்ட் மாசமே திட்டவட்டமா சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா இதை வந்து பெருசா பாஜக எடுத்துக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தியில மோடி ஆட்சி இருக்கு, நம்மளுக்கு எப்படியாச்சுன்னா வந்து முட்டி மோதி நம்மளை தூக்கி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானால பாஜக ஒரு அசட்டு நம்பிக்கையை வச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆனா நாளடைவுல பாத்தீங்கன்னா ஹரியானால வந்து போக்கு வந்து பாஜகவுக்கு ரொம்ப சீரியஸாவே போச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
குறிப்பா வந்து கங்கனா ரணாவத் அவங்க பேசின பேச்சுகள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து என்னன்னா பாஜகவுக்கு வந்து நான் வந்து பெரிய பேக்டிராப்பே வந்துருது.
ஆமா.
கங்கனா ரணாவத்தை வச்சு பாஜகவை ஹரியானால எழுந்துக்க முடியாத அளவுக்கு வச்சு செஞ்சிட்டீங்க அப்படின்ற அளவுக்கு பாஜக புலம்பி இருக்குதுன்னு பாத்துக்கோங்களேன்.
ம்.
சோ இதன் மத்தியில வந்து என்ன பண்ண டெல்லி மேலிடம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆர்எஸ்எஸ் சொல்றத பாஜக கம்பல்சரி கேட்டு ஆகணும்.
ம்.
ஹரியானா தேர்தலை வந்து ஆஹ் பாஜக நிக்கிற தொகுதிகளை வந்து என்னன்னா நீங்க வந்து அவங்க ஆர்எஸ்எஸ் சொல்றதை கேட்டணும், அவங்களுடைய தேர்தல் வியூகம் இருக்குல்ல அதை வகுக்குது நீங்க பாஜக உடன்பட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஆர்எஸ்எஸ் தலையீடு வந்து இருந்தது. அதனால பாஜக வந்து பெருசா வந்து என்ன பண்ணல, அதை விரும்பல, ஆர்எஸ்எஸ் விரும்பல.
ம்.
ஏன்னா பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க பாஜக ரெண்டு தடவை, மூணாவது முறையே நம்ம பெரும்பான்மையில வந்துருவோம், நானூறுக்கு நானூறு வந்துருவோம் அப்படின்ற ஒரு தலகணத்துல வந்து பாஜக வந்து அவங்க வந்து என்ன பண்ண தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை களம் கண்டாங்க.
ம். ம்.
ஆனா ஆர்எஸ்எஸ் சொல்றதை அவங்க காது கொடுத்து வாங்காத மாதிரி தான் இருந்தது.
ம்.
அதனால ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணிருந்தாங்க, நிறைய இடத்துல வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டிவா வந்து எலெக்ஷனே நடத்தல. காங்கிரஸுக்கு வந்து என்ன பண்ணாங்க, இந்தியா கூட்டணிக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பயங்கரமா வேலை செஞ்சாங்க, உள்ளடி வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இதனால பாஜக நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை இழந்துட்டாங்க. சோ அது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஆர்எஸ்எஸ் துணையோட தான் நம்மளால செயல்படுத்த முடியும் அப்படின்றத ஒரு கான்பிடண்டா ரொம்ப கான்பிடண்டா நம்பி ஹரியானால ஆர்எஸ்எஸ் சொல்றதுதான் பாஜக கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு வந்ததுனால இப்போ ஹரியானால வந்து எப்படியோ தோக்க போறோம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
ம்.
அட்லீஸ்ட் படு தோல்வியா இல்லாம ஒரு சமரசமான தோல்வி, ஒரு சுமூகமான தோல்வி, ஒரு ஆறுதல் தோல்வினா கிடைக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் உதவியை நாடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ஆமா. ம்.
சோ இதுல பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ் ஹெல்ப் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா பாஜகவுடைய போக்கு மேலிடத்துல பாஜகவுடைய போக்கு கீழே வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து பாஜகவோட தாய் அமைப்பு.
ம்.
இந்த தாய் அமைப்பு வேலை செஞ்சாங்கன்னா பாஜக ஓரளவுக்கு நிமிர்ந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி ஹரியானால ஒரு போக்கு.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அவங்க வந்து எதிர்கட்சியா கூட வர முடியாது அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை நிலவரம் அங்க வந்து இருக்கு.
ம்.
ஸோ ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணோமா, பாஜக இந்த இடத்துல வந்து ஆர்எஸ்எஸ் விட்டு கொடுத்து இறங்கி போறாங்க.
ம்.
எப்பவுமே ஏறி நின்னவங்க இன்னைக்கு இறங்கி போறாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு வழி விட்டு அவங்களுக்காக இறங்கி போறாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் உடைய வியூகம் அங்க செயல்படுத்தணும் அப்படின்ட்டு பாஜகவுக்கு ஸ்ட்ரிக்டா மேலிட சொல்லிருச்சு. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றாங்களோ அதுதான் பாஜக கண்மூடித்தனமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலிட கட்டம் திட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுல பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ் கை கொடுக்குமா கொடுக்காதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ஹரியானால பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்குமா இல்ல எதிர்கட்சியா கூட வருமா வராதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஏற்கனவே நடந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து அந்த பகுதி மக்கள் எல்லாருமே வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்புமே சொல்லியிருக்காங்க. மக்களுமே அதை தான் விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலுமே நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம், ஹரியானா சட்டசபை தேர்தல் அந்த தொகுதியில வந்து ஆர்எஸ்எஸ் ஓட வேலைப்பாடுகள் எவ்வளவு இருக்கு, அது எந்த அளவுக்கு பாஜக சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தேர்தல் களம் ரொம்ப அனல் பறக்க சூடு பறக்க வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தேர்தலை எண்ணி தான் ஒவ்வொரு நாளுமே நாம வந்து போய்கிட்டு இருக்கோம். சரி தினேஷ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து இந்த விவாத நிகழ்ச்சின்னு சொல்லி நிறைய தொலைக்காட்சிகள்ல வந்து நடத்துவாங்க. அதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த விவாதம் வந்து சூடு பறக்க அனல் பறக்க போகும். ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி எல்லாம் பேசுவாங்க, மிரட்டி எல்லாம் பேசுவாங்க, மைக்கை புடுங்கி போட்டுட்டு எல்லாம் வந்து எழுந்திரிச்சு போவாங்க.
ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம வந்து ப்ரோமோஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். அது இப்ப மறுபடியும் நடந்திருக்கு. இப்ப வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு அரசியல் விவாத நிகழ்ச்சிக்கு வந்து மதிவதனி போயிருக்காங்க. அதுல வந்து இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் இருக்கார்ல, அவர் வந்து அவங்கள நோக்கி ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. சோ அந்த விஷயம் தான் இப்ப ரொம்பவே பரபரப்பா பேசியிருக்கு. என்ன பேசியிருக்காரு, என்ன ஆச்சு?
ஸோ இந்த டிவி விவாத நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழக சார்பா வழக்கறிஞர் மதிவதனி கலந்துட்டு இருக்காங்க, இந்து மக்கள் கட்சி சார்பா அர்ஜுன் சம்பத், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா ஆளூர் ஷா நவாஸ், திமுக சார்பா தி எம்எல்ஏ பரந்தாமனு, அப்புறம் பாஜக சார்பா கருநாகராஜன், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கலந்து விவாதம் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
இதுல மதிவதனி பேசும்போது ஆக்ரோஷம் அடைந்த நம்ம அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி பாஜக ஆதரவாளர் அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணிருக்காரு, மதிவதனியை நோக்கி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அடிக்க போயிருக்காரு.
சோ இந்த அடிக்கிறத போறதை பார்த்துட்டு அவங்க பார்வையாளர்கள் ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, மதிவதனி மேல செருப்பு எடுத்து வீசிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
இல்ல என்ன ஒண்ணுன்னா அர்ஜுன் சம்பத்தும் தன்னுடைய காலில் இருக்கிற செருப்பை கழட்டி மாட்டினாரு அப்படின்ற மாதிரி மதிவதனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பதிவு பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சகர்கள் வந்து பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சாங்க.
ஆமா.
பொது மேடையில ஒரு டிவி நிகழ்ச்சியில இந்த மாதிரி ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அர்ஜுன் சம்பத் அவ்வளவு ஆக்ரோஷமா அடிக்கிறதுக்கு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா வந்து கருத்துக்கள் சொல்றது வந்து அவங்க உங்களுக்கு வந்து தனிப்பட்ட உரிமை.
ஆமா.
அது வந்து டிவி நிகழ்ச்சியில வரும்போது அந்த ஒப்பந்தத்துக்கெல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உடன்பட்டு தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா வந்து ஒரு ஆதரவாளர்கள் இருப்பாங்க, ஒரு எதிர்ப்பாளர் இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எதிர்ப்பாளர்களும் ஆதரவாளர்களும் பேசும்பொழுது அவங்க கருத்தை உள்வாங்கின்னு உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லணும்.
ம்.
அவங்க சொல்ற கருத்துக்கு நீங்க பதிலடி கொடுக்கறது டிவி விவாத நிகழ்ச்சி அவங்க ஒப்பந்தமா போட்டிருப்பாங்க. ஆனா ஒரு பொது வெளியில வரும்போது இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து எழுந்து அடிக்க போறாருன்னா அவருடைய சனாதனம், அவருடைய கொள்கைகள் என்ன சொல்லுது? பெண்களை வந்து அடக்கி ஆளணும், பெண்களுக்கு வந்து கருத்து சொல்றதுக்கு உரிமை இல்லை, பெண்கள் மேல வந்து உரிமை வந்து அவங்க வந்து என்ன பண்ண அவங்களுக்கு உரிமையை கொடுக்கறது இல்ல, அவங்கள வந்து அவமரியாதை நடத்தணும், அவங்கள வந்து மேற்கொள்ளணும், இந்த மாதிரி தான் இந்து மக்கள் கட்சியில சொல்ற ஒரு கொள்கையா இருக்குதா அப்படின்ற மாதிரி பலரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இதை குறிச்சு பாஜக எதுவுமே வாயை திறக்காம இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமா இருக்கு.
ம். ம்.
பெண்களுக்கு ஒண்ணுனா அநீதி ஒண்ணுனா முன்னாடி வந்து நிக்கிற பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் எங்க போனாங்க, வானதி சீனிவாசன் எங்க போனாங்க, அக்கா குஷ்பக்கா எங்க போனாங்க, இவங்களாம் எங்க போய் ஓடி ஒளிஞ்சாங்க அப்படின்றது தெரியல.
ம். ம். குஷ்பு. ஆமா. ம். அதுவும் முன்னாள் மகளிர் அணி தலைவர்.
ஆமா ஆமா மகளிர் அணி தலைவரா இருந்திருக்காங்க.
ம்.
இவ்வளவு பண்ண பாஜக தலைவர்கள்லாம் எங்க ஓடி போய் ஒளிஞ்சாங்க அப்படின்றது தெரியவே இல்லை.
ம். ம்.
இதுவே திமுகவோ இல்ல மற்ற கட்சியினரோ எதனா ஒரு சின்னதா ஒண்ணு பண்ணிருந்தா உடனே ஃபர்ஸ்ட் வந்து கேமரா முன்னாடி வந்து நின்னு அவங்க பண்ணது தப்பு, இவங்க பண்ணது தப்பு, இப்படி பண்ணலாமா, பெண்களுக்கு உரிமை இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை அப்படின்னு நியாயம் பேசியிருப்பாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருப்பாங்க.
ஆமா. நியாயம் பேசியிருப்பாங்க.
ஆனா பொது வெளியில அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர், அது இல்லாம வயசுல சின்ன பொண்ணு அவங்க, அவங்கள வந்து இந்த அளவுக்கு அர்ஜுன் சம்பத் ஒரு மெச்சூரிட்டியான ஆளு, இவர் வந்து அரசியல் முதிர்வு உள்ளவர், இந்த அளவுக்கு வந்து எதிர்த்து வந்து அவங்கள வந்து அடிக்கிறாருன்னா, அடிக்க போறாருன்னா அப்ப என்ன ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படின்றது பேசும் பொருளா இருக்கு.
ம். ம்.
ஏன் இவர் இப்படி பண்ணாரு, இதுதான் பாஜகவுடைய ஆதரவாளர்களும் பாஜகவும் பண்றாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இது குறித்து விமர்சனம் பண்றாங்க. அர்ஜுன் சம்பத் பண்ணது வந்து ஒரு வெக்கக்கேடான செயலு, கேவலமான செயலு, அநாகரிகமான செயலு அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஏன்னா இது வந்து எல்லாமே பதிவாயிருக்குல்ல, எதுக்கு பண்ணாங்க. இது இல்லாம அவங்க மதிவதினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சங்கிகள் கூட்டம் அவருடைய ஆயுதமான செருப்பை தூக்கி வீசுறாங்க, ஆனா திராவிடர் கழகத்துல இருக்கிற பெரியார் சித்தாந்தத்துல வந்த நம்ம எப்பவுமே அறிவு சார்ந்தா இருப்போம், அதனால நம்ம புத்தகத்தை எடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க பெருந்தன்மையா சின்ன வயசுல சின்னவங்களா இருந்தாலும் பெருந்தன்மையா என்ன பண்றாங்க, அவங்க பேசுறாங்க.
ம். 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 ம்.
சோ இதுதான் பெரியார் வழியில வந்த, திராவிடர் வழியில வந்த, திராவிட கழகத்துல இருந்து வந்த, திராவிட மாடல்ல வந்த ஒரு பெண்ணுக்கான அடையாளமா இருக்கு.
ம்.
இது பெண்களுக்கு மாத்திரம் இல்ல, திராவிடத்துல வந்த ஒவ்வொருக்கும் அடையாளமா இருக்கு.
ம்.
ஆரியத்துல இருந்தா வந்தவங்களுக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அவங்க அடுத்தடுத்து கல்லூரி நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ண போறேன், அறிவு சார்ந்த விஷயமா போறேன், இவங்களை சொல்ற, இவங்க மிரட்டுற, இவங்க பண்ற சலசலப்புக்கு நான் அஞ்சவே மாட்டேன். அவர் என்ன நோக்கம் அப்படின்னு மதிவதனி தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன், அந்த கருத்தை சிதைக்கிறதுக்கு என்ன திசை திருப்புறதுக்காக அவர் முற்பட்டாரு, அவரும் அவருடைய கூட்டங்களும் முற்பட்டாங்க. ஆனா நான் அதுல இருந்து பின்வாங்கவில்லை, கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை, ஜீரோ பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட நான் வந்து நான் பண்ணல, பயப்படவே இல்லை, எதுவுமே கண்டு நான் அஞ்ச மாட்டேன். நான் வந்து பெரியார் வழியில வந்த ஆஹ் மாணவி, அதனால வந்து நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவா அடிச்சிருக்காங்க. சோ இது பாஜக வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் எந்த அளவுக்கு கையில் எடுக்கிறாங்க. இதுவே மத்த கட்சியினர் செஞ்சிருந்தாங்கன்னா உடனே ஓடி வந்து குரல் கொடுத்திருப்பாங்க.
ஆமா.
பாஜக வானதி சீனிவாசனா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இல்ல குஷ்புவா இருக்கட்டும், ஏன் நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, பெண்ணுக்கு ஒரு அநீதினா உடனே வந்து நிப்பாங்க.
ஆமா.
ஆனா இப்போ அர்ஜுன் சம்பத் பண்ண இந்த அளவுக்கு கேவலமான ஒரு செயலுக்கு, அநாகரிகமான ஒரு செயலுக்கு பாஜக கை கட்டி வாயை மூடி வேடிக்கை பாக்குது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை இருக்கு. நிறைய பேர் இதை குறித்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சோ பாஜக உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக மத்தவங்களை வந்து நீங்க வந்து அரசியல் பண்றது வந்து எந்த விதத்துல ஏத்துக்க முடியாது.
ம்.
பெண்களுக்கு ஒரு அநீதினா எல்லாத்துலயும் உண்மையா இருங்க. இதுவும் பண்ணது தப்பு தான், அர்ஜுன் சம்பத் பண்ணதும் தப்பு தான்.
ஆமா.
பெண்களுக்கு வந்து நீங்க மதிவதனிக்கு ஆதரவா இருந்திருக்கணும், எந்த கருத்தானா தெரிவிச்சிருக்கட்டும், அதுக்கு நீங்க பதில் கருத்து தெரிவிச்சிருக்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டு அடிக்க பாயிர செருப்பு எடுத்து நோக்குற அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேவலமான செயல், அநாகரிகமான செயல் அப்படின்றதான் எல்லாரும் விமர்சிச்சிருக்காங்க. நம்மளும் அதை கேட்டுக்கிறோம்.
சோ தினேஷ் சொன்ன மாதிரி பாஜகல தொடர்ந்து பெண்களுக்கு வந்து அநீதி, அவமரியாதை, கொடுமை இப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பட் எவ்வளவு பட்டாலும் வந்து ஒரு சில பெண்கள் பாஜகல இருக்காங்க, அவங்க வந்து திருந்தாம இருக்காங்க. மத்த பெண்களுக்கு ஒண்ணுன்னா வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. இதே அவங்க கட்சியில ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா உடனே வந்து எல்லாரும் வந்து வரிஞ்சு கட்டிட்டு நிப்பாங்க. சோ அந்த மாதிரி பாஜக வந்து இவ்வளோ அளவுக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல எத்தனை கோடி மக்கள் வந்து அந்த ப்ரோக்ராம பார்த்துட்டு இருப்பாங்கன்றது தெரியும். இவ்வளவு தெரிஞ்சுமே அவங்க வேணும்னே இதை பண்ணிருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டிலேயே இந்த விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ இதுக்கப்புறம் பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு துளி அளவு கூட அந்த தாமரை தாமரைன்னு சொல்றாங்க, அது மேல ஒட்டுற அந்த நீர்த்துளி அளவு கூட வந்து தமிழ்நாட்டுல இடம் இல்லாம போக போகுது. ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ எல்லாருமே இவர் சொன்ன மாதிரி தமிழிசையா இருக்கட்டும், இல்ல குஷ்பு, வானதி சீனிவாசன், இவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்துக்கு அடுத்து எப்படி பொங்கி எழ போறாங்கன்றதை நாம பொறுத்திருந்துதான் வந்து பார்க்கவே வேணும். ஏன் அப்படின்னா திமுகல வந்து பெண்களுக்கு எவ்வளோ முன்னுரிமைகள் கொடுத்து எவ்வளோ செயல் திட்டங்கள், எவ்வளோ நலத்திட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியும். சோ அந்த வகையில இவர் பேசின மாதிரி திராவிடம்ல எல்லாமே வந்து கரெக்டா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா பாஜக வந்து எப்படி பண்ணி, அதாவது பாஜகல சப்போர்ட்டிவா இருக்கிறவங்களும் இதை எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சோ தொடர்ந்து பார்க்கலாம் பாஜக இன்னும் என்னென்ன பெண்களுக்கு என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தினேஷ், இப்போ விஜய் வந்து களம் இறங்கிட்டாருன்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் கூடிய சீக்கிரம் வந்து தேர்தலை சந்திக்க போறாங்க, மாநாடு நடத்த போறாங்க. சோ அந்த மாநாட்டுக்கு வந்து இப்போ ஒரு பிரஸ் மீட் வச்சு பு- bussy anand வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, யாருக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலையை அவங்களுக்கு போனாலும் சரி, நீங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள்னா கண்டிப்பா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது நம்மளோட எப்படி சொல்றது, நெட்டிசன்களுக்கு சின்ன சின்ன விஷயமே வந்து பெருசா யோசிப்பாங்க. பட் இது பெரிய சொல்லியிருக்கிறது பெரிய விஷயம். சோ அதை வந்து இப்ப எல்லாருமே வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்களாமே, இப்ப அது எப்படி போய்கிட்டு இருக்கு?
அதாவது விஜய் வந்து ஒரு ஃபேமஸான ஹீரோ, தமிழ் திரையுலகில் வந்து ஆட்டி படைச்சார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். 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 ஆமா.
இன்னும் ஆட்டி படைச்சுன்னு இருக்காரு, அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை.
ஆமா. ம்.
இப்போ அவர் வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
கொடிகளெல்லாம் என்ன பண்ணாரு, அறிமுகப்படுத்தினாரு.
ம்.
மாநாட்டுக்கு வந்து இது போட்டாரு. மாநாட்டுல வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு இப்போ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு வந்து நடத்த போறாரு.
ஆமா. ம். ம்.
அதுக்கான பூமி பூஜைகள்லாம் நடத்தி ஆரம்பிக்க போறாங்க.
ம்.
இதற்கான பேக் ஒர்க் இருக்குல்ல, இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
இது பொதுச் செயலாளர் bussy anand இருக்கார்ல, இவர் தான் இந்த விஷயத்தெல்லாம் இருந்திருக்காரு.
ம்.
சோ இந்த மாநாட்டுக்கு அழைப்பிதழ் கொடுக்கிற விதமா தஞ்சாவூர்ல இருக்கிற நிர்வாகிகளை சந்திச்சு என்ன பண்ணிருக்காரு, அழைப்பிதழ் கொடுத்திருக்காரு. இந்த அழைப்பிதழ் கொடுக்கிற நிகழ்ச்சியில ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பட விழாவில ஆடியோ லான்ச் பண்ணுவாங்களா, அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லுவார்.
ஆமா. ஆமா சொல்லுவாரு.
ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ம். தெரியும்.
அதாவது அரசியலுக்குலாம் வரதுக்கு முன்னாடி அவர் பட விழாக்களை பாத்தீங்கன்னா குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லுவார்.
ம். ஆமா. இன்டைரக்ட்டா நெறைய பேசினாரு. ம்.
அதே போல நம்ம புஸ்ஸி ஆனந்தும் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன ஸ்டோரி சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஆஹ் அரசியல் வரதுக்கு முன்னாடி தன்னோட ரசிகர்கள்லாம் சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் வந்து உங்க குடும்பத்தை வந்து நீங்க பாத்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணா நீங்க வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கான வேலையை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், ரசிகர் மன்றத்துக்கு சமூகத்துக்கு நீங்க வேலை செய்யணும்.
ம். ஆமா. ம். ம்.
ஃபர்ஸ்ட் உங்க குடும்பம் தான், அப்பா அம்மா பாத்துக்கணும், வேலைக்கு கரெக்டா போகணும், தீய பழக்கத்துல ஈடுபடணும், இது மாதிரி வந்து அறிவுரைகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காரு விஜய் சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
அதே அவங்க தொண்டர்கள் வந்து கடைபிடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டு விவகாரம் வந்து நான் பயங்கரமா வந்து ஒரு தீயா பரவிருக்கு.
ம்.
அப்போ bussy anand வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் தான் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம தலைவர் வந்து ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் உங்க வேலைகளை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் நீங்க சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு வந்து சமூகத்துக்கு நீங்க வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்காருன்னா, அவர்கிட்ட ஒரு தொண்டர் வந்து போய் கேட்டாராம், இது மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காராம்.
ம். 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 ம்.
என்னன்னா, இது மாதிரி எங்க நான் வேலை செய்யற இடத்துல போயிட்டு நான் லீவு கேட்டேன், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்டேன், எங்க ஓனர் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது மாதிரி வந்து நான் வந்து பதிமூணு வருஷமா நான் உங்ககிட்ட வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு ரெண்டே ரெண்டு நாள் தான் லீவு கேட்கறேன், நீங்க தரமாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
ம்.
அப்போ வந்து அந்த ஓனர் சொன்னாரு, இல்ல இல்ல நீ லீவ் எடுத்தினா உனக்கு வந்து போனஸ் கட் பண்ணுவேன், அப்படி நீ லீவ் எடுத்தினா உன் வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
அதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு bussy anand கிட்ட சொல்லியிருக்காரு.
ம்.
என்னப்பா சொன்னேன் அப்படின்னு கேட்டா, நீ கொடுக்குற போனஸை வேணா, உன் வேலையை வேணா, எனக்கு வந்து எனக்கு மாநாடு எங்க தலைவர் தான் முக்கியம், ஆனா நான் லீவ் எடுத்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
ம். ம்.
இதனால கேட்டு bussy anand வந்து ரொம்ப குளு குளுன்னு ஆகி என்ன பண்ணிருக்காரு, மகிழ்ச்சி அடைந்து உச்ச நிலையில போயிட்டு எல்லாருக்கும் என்ன ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காருன்னா, உங்க வேலையே போனாலும் இருபத்தி ஏழாம் தேதி நீங்க என்ன பண்ணணும், மாநாட்டுக்கு கண்டிப்பா வந்துடணும், நம்ம தலைவரை பார்க்கறதுக்கு நீங்க வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதே வாயி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சுன்னா, குடும்பம் முக்கியம், வேலை முக்கியம், சமூகம் முக்கியம் போச்சு.
ஆமா.
ஆனா அதே அடுத்த வாய் என்ன சொல்லுது, உங்க வேலையே போனாலும் நீங்க என்ன பண்ணணும், மாநாட்டுக்கு வரணும்.
ம். ம்.
சோ இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுற விஷயம் வந்து பயங்கரமா சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம்.
ஒரு தலைமை அப்படின்னா என்ன பண்ணணும், தன்னுடைய குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு விஜய் வந்து அன்பு கட்டளை போட்டாரு.
ம்.
ஆனா இப்போ என்ன ஆயிடுதுன்னா, வேலையே போனாலும் பரவாயில்ல, நீ வீட்டை சும்மா உக்காந்து சோறு தின்னாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்துக்கு நீ பாரமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீ என்ன பண்ணணும், மாநாட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொன்னது வந்து பயங்கரமா வைரலா பரவி இருக்கு.
ம். மாநாட்டுக்கு வந்துடணும்.
இதுதான் வந்து விஜயோட கொள்கையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி அவர் மாநாடு ஸ்டார்ட் பண்ண போறாரு. மாநாட்டுல வந்து அந்த கொள்கைகள்லாம் அறிவிக்க போறாரு. அந்த கட்சி கொடியில இருக்கிற விஷயம் அதுக்கும் வந்து என்ன பண்ண போறாரு, டீட்டெயிலா சொல்ல போறாங்க.
ஆமா. ஆமா, எக்ஸ்பிளைன் கொடுக்க போறாரு.
சோ இதெல்லாம் வந்து என்ன பண்ண போகுது, மாநாட்டுல நடக்க போகுது. ஆனா இந்த மாநாட்டுல கூட்டம் சேர்க்கறதுக்கு ஒரு இதுவா உங்க வேலையே போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இருக்கிற பிசினஸே போனாலும் பரவாயில்ல, நீ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கம்பல்சரி வந்துடணும் கூட்டத்துக்கு, தலைவரை பக்கத்து வந்துடணும்னு சொல்லிட்டு ஆஹ் கட் அண்ட் டைட்டா என்ன சொல்லியிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் கட்டளை போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
இது பயங்கரமா பேசும் பொருளா இருக்கு. சோ இப்படிதான் வந்து ஆட்களை சேர்க்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா இதே விஜய் வந்து நான் சொல்லிருக்கேன், குடும்பம் முக்கியம், நீ ரசிகர் மன்றத்தை வச்சிருக்கும் போது குடும்பம் முக்கியம், உனக்கு வந்து உங்க அப்பா அம்மா முக்கியம், உங்க குடும்பத்துக்கு நீ பாரமா இருக்க கூடாது, சமூகத்துக்கு நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொன்ன விஜய் இப்ப என்ன சொல்றாருன்னா, உன் வேலையே போனாலும் பரவாயில்ல, நீ கூட்டத்துக்கு வந்துடணும், மாநாட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற விஷயம் வந்து பயங்கரமா போயிருக்கு.
ம். ஆமா. ம்.
நெட்டிசன் இதை வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
விஜய் அரசியல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சும், அரசியலுக்கு வந்துட்டா முழுசா அரசியல்வாதியா மாறிட்டாரு அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா நெட்டிசன்கள் வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா, மாறிட்டாரு. ம்.
சோ பொறுத்திருந்து பார்ப்போம், எத்தனை பேருக்கு மாநாட்டுல கலந்துக்கிறதுனால எத்தனை பேருக்கு வேலை வெட்டி போக போகுது, எத்தனை குடும்பம் வந்து விஜய் நம்பி வந்து எத்தனை குடும்பம் வந்து வேலை வெட்டி இல்லாம நிறைய பேர் வந்து வீட்டுக்கு பாரமா இருக்க போறாங்களா, இல்ல குடும்பத்தை தூக்கி நிறுத்த போறாங்களா, இல்ல புஸ்ஸி ஆனந்த் இந்த விஷயத்த சொன்னதுக்கு வந்து உண்மையிலே வருத்தம் தெரிவிக்க போறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். ஆமா. கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு எந்த அளவுக்கு வெற்றிகரமா நடக்க போகுது, அதுல என்னென்ன விஷயங்கள் வந்து வரப்போகுது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல எவ்வளவு சர்ச்சைகள் வந்து எழும்ப போகுது அப்படின்றதுதான் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் தொடர்ந்து என்னென்ன தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் என்ன, அடுத்தடுத்த நடவடிக்கைகள், முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கைகள் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த மாநாடு நடத்துறதுக்கு காவல்துறை ஒரு முப்பத்தி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாமும் அவங்க எல்லாமே பின்பற்றி கரெக்டா பண்ணியிருக்காங்களான்றதான் மெயினா ஃபர்ஸ்டா பார்ப்பாங்க. அதுதான் வந்து ஒரு சின்னதா மிஸ் ஆனா கூட அதுதான் அடுத்து ஒரு பெரிய ஒரு பூகம்பமா கிளம்பும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து எல்லாத்தையும் வந்து தகர்த்தெறிஞ்சு எப்படி ஒரு படங்கள்ல வந்து ஹீரோவா எல்லா விஷயத்தையும் ஸ்டே ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி வந்து நின்று ஜெயிப்பாரோ அதே மாதிரி இதுலயும் அவர் ஜெயிக்கிறாரா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்புறம் தினேஷ், ஒரு வழியா இந்த திருப்பதி லட்டு விவகாரம் முடியும் முடியும்னு பார்த்தா முடிஞ்ச மாதிரியே இல்லை. இப்போ ஃபைனலா வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து சந்திரபாபு நாயுடுவை வந்து கேட்டிருக்காங்க, உங்க அரசியல் ஆதாயத்தை வந்து திருப்பதி லட்டுல காட்டாதீங்கன்னு. என்ன பண்றது இப்போ?
அது உச்ச நீதிமன்றம் வந்து சந்திரபாபு நாயுடு வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
என்னன்னா லட்டு விவகாரத்தை வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பயங்கரமா அது கையில எடுத்தாரு அப்படின்ற மாதிரி பேசும் பொருளாவே இருந்தது.
ம்.
இதை சுப்ரீம் கோர்ட்டும் அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா. ம். ம்.
ஏன்னா லட்டு விவகாரம் வந்து சாமி நம்பிக்கை உள்ளவர் வந்து திருப்பதி பெருமாள் சாமி மேல நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து அது வந்து வரப்பிரசாதமாவே இருக்கு லட்டு.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அதுல வந்து அரசியல் ஆதாயம் பண்றதுக்காக நீங்க அரசியலை உட்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி கேட்டிருக்கு.
ம்.
இதுல வந்து அரசியலுக்காக தான் ஆதாயம் எடுத்தாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி முதற்கொண்டு மற்ற பலரும் என்ன பண்ணியிருந்தாங்க, கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ கருத்துல தெரிவிக்கிறதெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு மிரட்டம் தோணிலே பவன் கல்யாண் வந்து என்ன பண்ணாரு, அறிக்கைகள்லாம் விட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இது வந்து உச்சநீதிமன்றம் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமியும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்பி என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றத்துல வந்து என்ன பண்ணாங்க, வழக்கு விசாரணை பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து சந்தேகமா இருந்தது, லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலந்துட்டாங்க, அதனால அசுத்தமாயிருச்சு, இது எப்படி புனிதப்படுத்துறது அப்படின்ற மாதிரி பயங்கரமா குழப்பத்துல இருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் பரிகார பூஜை எல்லாம் பண்ணாங்க, அதை புனிதப்படுத்திட்டாங்க.
ஆமா.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஸோ இதை வந்து விவகாரத்துல வந்து எங்களுக்கு உண்மை தெரியணும். தேவையில்லாம ஜெகன்மோகன் ரெட்டி மேல வந்து அரசியல் ஆதாயத்துக்காக வீண் பழிய போட்டு அதை இமேஜை கெடுக்கிறதுக்காக அரசியல் ஆதாயம் பண்றதுக்காக சந்திரபாபு நாயுடு இந்த விவகாரத்தை கையில் எடுத்துருக்கா சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை போச்சு.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அரசியலமைப்புக்கு உட்பட்ட ஒரு பிரதிநிதியா இருக்காரு.
ம். ம்.
அவர் இந்த விஷயத்தை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக எடுத்து முடியும். கடவுளை வச்சு அரசியல் பண்றதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க, உங்க அரசியலை கடவுளுக்குள்ள வந்து உட்புகுத்தாதீங்க, நம்பிக்கையில கடவுள் நம்பிக்கையில உட்புகுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ம்.
அதே மாதிரி ஆய்வறிக்கை வரத்துக்கு முன்னாடியே பொதுவெளியில நீங்க எப்படி வந்து உண்மையா வந்து சொன்னீங்க, நம்பகத்தன்மை எதுக்கு சொன்னீங்க, ஆய்வறிக்கை இன்னும் வரல, அதுக்குள்ளே இதுல வந்து மிருகங்கள் கொழுப்பு கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கலப்படம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எந்த அறிக்கையை வச்சு எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க வந்து பொதுவெளியில அவ்வளவு கான்பிடண்டா சொன்னீங்க, அது முதல்ல தப்பு, இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து குழு அமைச்சிருக்காரு, அந்த ஆய்வுக்குழு வந்து அமைச்சிருக்காரு.
ம்.
அந்த ஆய்வுக்குழுவுல வந்து இன்னும் ரிசல்ட்டே வரல.
ம்.
ஆனா இப்பதான் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து அந்த நெய் சாம்பிள் எடுத்து ஆய்வு பண்ண போறாங்க.
ஆமா.
ஆனா ரிசல்ட்டே வரதுக்கு முன்னாடி நீங்க எதுக்குங்க முன்னாடியே வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து நீங்க வந்து இந்த விஷயத்த சொன்னீங்க, அதுவும் நம்பகத்தன்மையே சொன்னீங்க, அப்படி அச்சு அசலாவே சொன்னீங்க கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு.
ம்.
அதுக்கு பதில் சொல்றதுக்கு சந்திரபாபு நாயுடு பதில் இல்லை. ஏன்னா அது உண்மையே இல்லையே, ஏன்னா ஆதாரம் எதுவுமே இல்லையே, ஆதாரம் தான் எடுத்து காட்டின்னு சார், ஆதாரம் இல்ல.
ம். ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடி எதுக்கு நீங்க பொது வெளியில வந்து சொன்னீங்க?
ம்.
அரசியல்ல கடவுளை முதல்ல உட்படுத்தாதீங்க, நீங்க வந்து மத சார்பற்றதுக்கு அரசியலை தாண்டி நீங்க அரசியலமைப்புக்குள்ள இருக்கீங்க, நீங்க ஒரு சிஎம், அந்த விஷயத்த உண்மை இல்லாம பொய் இல்லாம ஆதாரம் இல்லாம நீங்க வந்து எதுக்கு நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ரைட்டு வாங்கியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். சோ இதை குறித்து ரோஜா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன கருத்துனா, அவர் உடம்பு ஃபுல்லாவே பொய்யுங்க, அவர் வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவருங்க அவரு, அந்த மாதிரி ஒரு ஆளுங்க சந்திரபாபு நாயுடு.
ம். ம். ம்.
அவர் எது சொன்னாலும் ஜெகன்மோகன் ரெட்டி மேல தேவையில்லாம வந்து என்ன பண்றாரு, பழிய சுமத்துறாரு, அவரு பொய் பொய்யின் உருவம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை போறது தெரிஞ்சுதான் ஆய்வு குழுவே என்ன பண்ணிருக்காரு, இவர் வந்து நியமிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிருக்காரு, இது வந்து செய் இவர் வந்து செய்யவே இல்லை.
ம்.
அதனால வந்து அவர் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, பொய் தான், அரசியலுக்காக தாங்க எடுத்தாங்க, அவர் உடம்பு ஃபுல்லாவே பொய் தாங்க, அவருக்கு வந்து பொய்யை தவிர்த்து அவருக்கு வேற எதுவுமே தெரியாதுங்க, உண்மையே அவருக்கு தெரியாது அப்படின்னால அவருக்கு அலர்ஜி அப்படின்ற மாதிரி ரோஜா வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
சோ இந்த விவகாரம் வந்து அரசியலுக்காக தான் பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு அப்படின்றது உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து என்ன பண்றாங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
சோ அரசியலை வந்து நீங்க அரசியலா பாருங்க, மதத்தை எடுத்துன்னு வந்து உள்ள நுழைக்காதீங்க, கடவுள் பேரை வச்சு நீங்க தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்க, அரசியல கடவுளை இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, பகிரமா சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த வழக்கு சிபிஐக்கு போகணும், அப்பதான் நம்மளுக்கு வந்து கரெக்டா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆஹ் சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டி மேல சொன்ன பொய் குற்றச்சாட்டை ஜெகன்மோகன் ரெட்டி தொடர்ந்து என்ன பண்ணாரு, ஆஹ் மறுத்து இருந்தாரு. சோ இந்த விவகாரத்தை சந்திரபாபு நாயுடு எடுக்கும்போது வன்முறை தூண்டுற விதமா கூட பேசியிருக்காரு. ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனால வந்து இது மாதிரி விஷயங்களை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காரு. சோ இது வந்து நான் இந்து மதத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் சிண்டு முட்டி விடுற வேலையா தான் இருக்கு.
ஆமா.
ஒரு சிஎம் முதலமைச்சர் பதவியில இருக்கிற நீங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்து அரசியல் செய்யணுமா அப்படின்றதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்கு.
ம்.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் அப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா சிஎம் இருக்கும் போது நீங்க வந்து நம்பகத்தன்மையை தான் சொல்லணும், ஆதாரமா அத்தாட்சி இருந்தா தான் நீங்க சொல்லணும்.
ம்.
எதுவுமே இல்ல, ரிசல்ட்டும் வரல, உங்க கிட்ட ஆதாரமும் இல்ல, பொது வெளியில வந்து பகிரங்கமா நீங்க சொல்றீங்க இதுதான் நடந்துச்சுன்னு, எதை வச்சு நீங்க சொல்றீங்க கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு. அதுவும் இல்லாம நீங்க ஜூலை மாசம் எடுத்த சாம்பிளை இப்ப ரிலீஸ் பண்றதுக்கான காரணம் என்ன, அப்போ நீங்க சொல்லியிருக்கலாமே, ஏன் இப்ப சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கூட அவங்க வந்து பகிரங்கமா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதற்கான பதில்கள் வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ ஆய்வு அறிக்கை வந்து வந்த பிறகுதான் இதோடைய பதில் ரிசல்ட் என்ன அப்படின்னு, இதுல யாரு தப்பு செஞ்சா யாரு தப்பு செய்யல அப்படின்றத இதுக்கு வரப்போற ஆய்வறிக்கைகளுக்கு அப்புறம் தெரியும். ஸோ தவறு செஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயமா தண்டனை கொடுக்கணும், அதுதான் எல்லாருடைய நம்பிக்கையா இருக்கு.
ம்.
ஏன்னா கடவுள் விஷயத்துல வந்து யாருமே வந்து ஓடி ஒளிய முடியாது, தப்பு செஞ்சா தண்டனைகளை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆமா. ஆமா. ம்.
ஸோ அதுல எந்த வித மாற்றம் கருத்துல அது யார் மேல குற்றம் இருக்கோ அந்த குற்றம் நிரூபிக்கும் வரை இந்த விஷயத்தை வந்து பொது வெளிகளை வந்து ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது அப்படின்றதான் எல்லாரும் கேட்டுக்கிறோம்.
ம். கண்டிப்பா. கடவுள், அதுவும் இது வந்து புரட்டாசி மாதம் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம பெருமாளுக்காக வந்து விரதம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டைமிங்ல வந்து அந்த லட்டை வந்து அவங்க ரொம்ப வரப்பிரசாதமா நினைச்சு வந்து சாப்பிடுவாங்க. எங்க இருந்து எப்படி கிடைச்சாலும் அதை வந்து சாப்பிடுவாங்க. ஸோ பட் இந்த இட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு நேரத்துல இப்படி ஒரு விஷயத்த சொல்றது வந்து பக்தர்களுக்கு வந்து ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அரசியலுக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயங்கள், ஆயிரத்தெட்டு உட்கட்சி பூசல்கள்னு சொல்லி போய்கிட்டு இருந்தாலும் பக்தர்கள் ஒரு பொதுமக்களா யோசிக்கும் போது இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பின்னடைவு, ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் உங்களோட அரசியல் ஆதாயத்துக்காகவோ உங்களோட அரசியல் பழிவாங்குற செயலுக்காகவோ மக்களையோ இல்ல ஒரு கடவுளையோ வச்சு நீங்க வந்து அரசியல் பண்றதை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா பல இடங்கள்ல இருந்து இந்த விஷயத்துக்கு வந்து கண்டனம் தான் வந்துகிட்டு இருக்கு. தப்பே நடந்திருந்தாலும் அதை நீங்க எந்த அளவுக்கு சரி செய்ய முடியும் மறைவா அப்படின்னு தான் நீங்க பாத்துருக்கணும். ஏன்னா இது வந்து உண்மையிலேயே ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் தான் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு இதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களோட அரசியல் ஆதாயத்தை தேடாதீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.